நிச்சயமாக சொல்லணும் அப்படின்னா குரு முழுமையான நற்பலன்கள் கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கக்கூடிய ராசிகள் பார்த்திங்கன்னா dhanusu rasi, மீன ராசி. அதிபதியே அவர் தானுங்க. உங்கள் வீட்டுக்காரர், உங்கள் இடத்துக்கு சொந்தக்காரர், உங்களுக்கு என்ன கஷ்டத்தை கொடுக்க போகிறார்? 6ஆம் இடத்துலேருந்து 5ஆம் இடத்துக்கு வந்திருக்கார். ரொம்ப ரொம்ப சந்தோஷம் தானே. புத்திரஸ்தானத்துக்குண்டான இடத்துல குரு பகவானுடைய சஞ்சாரம், புகழ் கொடுக்கக்கூடிய இடத்துல குரு பகவானுடைய சஞ்சாரம், 11ஆம் இடத்து பார்வை, 11ஆம் இடத்தை வேற பார்க்குறார் அப்படின்னும் போது நிச்சயமாக லாபங்கள் மிகுதியாகும், சந்தோஷங்கள் மிகுதியாகும், வெற்றிகள் மிகுதியாகும். இதெல்லாமே 5ஆம் இடம். இதெல்லாமே எதனால் கிடைக்குது? பூர்வீக புண்ணியம். அப்போ இந்த பூர்வீக புண்ணியம் என்ற இடத்துல குரு பகவானுடைய சஞ்சாரம் அமரும் பொழுது இதெல்லாமே நம்மளை தேடி வருங்க. நமக்கு தேடி வந்த விஷயங்கள் சந்தோஷத்தை மட்டுமே தந்துட்டு போகக்கூடிய அருமையான காலகட்டங்க. ஓம். அனைவருக்கும் மகிழ்ச்சியான வணக்கம். இன்றைய பதிவில் குரு பகவான் 9 கிரகங்களில் முதன்மையான கிரகம், சுப கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடிய குரு பகவான் அவருடைய பெயர்ச்சி அப்படின்ற ஒரு விஷயத்த நம்ம முதன்மையாக எல்லாத்துக்கும் ஒரு முக்கியத்துவம் கொடுத்து பார்ப்போம். குரு பலன் வந்துடுதா, குரு மாற, குருவோட அனுகிரகம் இருக்கா, குருவோட பார்வை இருக்கா, குரு எந்தளவுக்கு ஒரு ஜாதகத்தை ஒரு கிரகங்களை பார்க்குது அப்படின்றத பொறுத்து அந்த ஜாதகருடைய முக்கியமான நிகழ்வுகளெல்லாம் கணிக்கப்படும். ஸோ அந்த வகையில் இந்த குரு அப்படின்றவர் பார்த்திங்கன்னா வக்கர பயிற்சி ஆகிறார். எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா வருகின்ற புரட்டாசி மாதம் 29ஆம் தேதி, ஆங்கில தேதி பிரகாரம் 15/10/2024 செவ்வாய்க்கிழமை காலையில் 10 மணிக்கு குரு வக்ரம் அடைகிறார். ஸோ இந்த வக்ரம் அப்படின்னா ஒளி இழப்பு அப்படின்றத சொல்லலாம், இல்லைன்னா பின்னோக்கி நகருது அப்படின்றத நம்ம எடுத்துக்கலாம். பொதுவாக சூரியனிடமிருந்து தான் மற்ற கிரகங்கள் எல்லாமே வந்து ஒளியை பெறுகின்றது. ஸோ அந்த வகையில் தன்னுடைய இடத்தில் அமர்ந்த இடத்திலிருந்து சூரியனுடைய பார்வை எந்த அளவுக்கு விழுது அப்படின்னா 5 கட்டத்துக்கு மேற்கொண்டு ஒரு கிரகம் அது சூரியன் நகர்ந்து போகிறார் அப்படின்னா அங்கே அந்த கிரகம் வக்கரமாகுது அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக சூரியனுடைய அமைப்பு அதை பொறுத்து, சூரியனுடைய அமர்வு அதை பொறுத்து அந்த 5, 6, 7, 8 இந்த இடங்களில் அந்த கிரகத்திலிருந்து தொலைவுக்கு சூரியனுடைய நகர்வு வரும்பொழுது கிரகம் வக்கரமாகுது. இந்த வக்கரங்கள் அப்படின்றது பார்த்திங்கன்னா சனி பகவான் வக்கரமாவார், குரு பகவான் வக்கரமாவார், செவ்வாய் வக்கரமாகும். மற்ற கிரகங்கள்லாம் மாத பெயர்ச்சிக்கு உண்டான விஷயங்களில் சூரியன் புதனும் சுக்கிரனும் சூரியனோடவே தொடர்பு ஏற்படும் பொழுது அஸ்தங்கம் அந்த மாதிரியான பலன்கள் கொடுக்கும். பட் இந்த ராஜ கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சனி பகவானும் குரு பகவானும் இந்த வக்கர காலங்கள் வக்கர பயிற்சி ஏற்படுகிறது. மற்றபடி ராகுக்கள் கேதுக்கள், ராகு கேதுன்னு பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி வக்கரத்தில் தான் சுற்றுது, பின்னோக்கி தான் சுழல்கின்ற ஒரு சூழ்நிலை, அது ஆல்ரெடி வக்கர கிரகங்களாகவே இருக்கிறது. ஸோ அப்போ அப்படி இருக்கும்போது இந்த வக்கரம் அப்படின்ற ஒரு சூழ்நிலை காலகட்டத்தில் ஏன் இந்த பெயர்ச்சிக்கும் நம்ம முக்கியத்துவம் எடுத்துக்கிறோம் அப்படின்னா, ஒரு ஜாதகத்தில் சனி வக்கரம், குரு வக்கரம்னு ஆல்ரெடி ஏற்கனவே மென்ஷன் பண்ணி இருப்பாங்க அந்த ஜாதக கட்டங்களில். ஸோ அப்போ அப்படி இருக்கும்போது அந்த ஜாதகர்கள் இந்த வக்கர காலத்தை ரொம்ப ரொம்ப முக்கியமாக பயன்படுத்திக்கலாம். ஏன் அப்படி சொல்கிறோம்னா, அவங்களுக்கு நடக்கக்கூடிய முக்கியமான நிகழ்வுகள், நடக்கக்கூடிய முயற்சிகளுக்குண்டான வெற்றி, செயல்பாடுகளுக்குண்டான வேகங்கள் எல்லாமே இந்த வக்கர காலங்களில் நடக்கும். குரு அப்படின்றவர் பொதுவாக எல்லாருக்கும் சுப பலன்களை தரக்கூடிய கிரகம் தான். பட் அந்த வக்கர காலங்களில் சில பலன்களை மாற்றி தருவார். அப்படி எந்த கிரகத்துக்கு எந்த ராசிகளுக்கு முதன்மையாக நல்ல பலன்களை கொடுப்பார் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, இந்த வக்கர காலங்களில் ரிஷபராசிக்கும் துலா ராசிக்கும் மிகுதியான நல்ல பலன்கள் எடுப்பார். ஏன் அப்படின்னா, இந்த குரு பகவான் இந்த ரெண்டு ராசிகளுக்கு எப்பொழுதும் கெடு பலன்களை கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கிற சூழ்நிலையில் இந்த காலகட்டத்தில் நல்ல பலன்களை முழுமையாக தருவார் அப்படின்னு சொல்லலாம். இப்போ இந்த வக்கர பயிற்சியில் இந்த ரெண்டு ராசிகளுக்கு முதன்மையான பலன்களை எடுத்துக்கலாம். அடுத்து வரக்கூடிய 12 ராசிகளுக்கும் நம்ம பொது பலன்களை இப்போது பார்க்கலாம். வக்கரகுரு பா அஞ்சு ஓஞ்சி உக்காந்தம்பா, இன்னும் சிரமமாக இருக்கே, இப்போ தான் சனி மாறினார், இப்போ தான் குரு மாறினார், என்ன குரு மாறினார், இப்போ குரு சனி மாறிச்சேன்னு சந்தோஷப்பட்ட காலத்தில் குரு மாறிட்டாரேன்னு கவலைப்பட்ட இந்த சூழ்நிலையில் இப்போ மறுபடியும் குரு பகவானுடைய ஆசீர்வாதம் கிடைக்குதுங்க தனுசு ராசிக்கு. அஞ்சாம் இடத்துக்கு வக்கர பயிற்சி, என்ன கஷ்டம், எல்லாமே நன்மை தாங்க. சனி பகவானும் வக்கரமாயிருக்காரு. ஸோ தன்னுடைய இந்த ஏழரை சனியோட பாதிப்பிலிருந்து முழுமையாக விடுபட்டிருக்கக்கூடிய இந்த தனுர் ராசிக்காரர்களுக்கு இந்த இடைப்பட்ட காலம் மீண்டும் ஒரு புத்துணர்ச்சிக்குண்டான விஷயந்தாங்க. நிச்சயமாக சொல்லணும் அப்படின்னா, குரு முழுமையான நற்பலன்கள் கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கக்கூடிய ராசிகள் பார்த்திங்கன்னா தனுசு ராசி, மீன ராசி. அதிபதியே அவர் தானுங்க. உங்கள் வீட்டுக்காரர், உங்கள் இடத்துக்கு சொந்தக்காரர், உங்களுக்கு என்ன கஷ்டத்தை கொடுக்க போகிறார்? 6ஆம் இடத்துலேருந்து 5ஆம் இடத்துக்கு வந்திருக்கார். ரொம்ப ரொம்ப சந்தோஷம் தானே. புத்திரஸ்தானத்துக்குண்டான இடத்துல குரு பகவானுடைய சஞ்சாரம், புகழ் கொடுக்கக்கூடிய இடத்துல குரு பகவானுடைய சஞ்சாரம், குலதெய்வ ஆசீர்வாதம் கொடுக்கக்கூடிய இடத்துல குலதெய்வத்துக்குண்டான சஞ்சாரம், இது எல்லாத்தையும் தாண்டி பூர்வீக புண்ணியம் பலம் பெறக்கூடிய இடத்துல குரு பகவானுடைய சஞ்சாரமுங்க. இது எல்லாத்தையும் நம்ம முறையாக பயன்படுத்திக்கலாம். வில்வாக்கி துணையில் வெற்றி, புத்திர சந்தானம் கிடைக்கக்கூடிய அருமையான காலகட்டம். 6ஆம் இடத்துல குரு அமர்ந்திருக்கும் போது குழந்தை பாக்கியத்துக்குண்டான விஷயங்கள் ஏதாவது மருத்துவ உபாதைகள், மருத்துவ ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறவங்களுக்கு இந்த நேரத்தில் இயற்கையாகவே புத்திரஸ்தானம் உருவாகிறதுக்குண்டான வாய்ப்பு உருவாக்கி கொடுத்துருக்கு. தாராளமாக இந்த நேரத்தை பயன்படுத்திக்கலாம். அது எல்லாத்தையும் தாண்டி குலதெய்வ ஆசீர்வாதம் இந்த நேரத்துக்கு முழுமையாக இல் குடும்பத்திற்கும் தன்னுடைய தொழில் ஸ்தானத்துக்கும் கிடைக்கிறதுக்குண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்துருக்கு. தாராளமாக இந்த நேரத்தில் தன்னுடைய 5ஆம் இடத்து அமர்வு தனுசு ராசிக்கு 11ஆம் இடத்து பார்வை, 11ஆம் இடத்தை வேற பார்க்குறார் அப்படின்னும் போது நிச்சயமாக லாபங்கள் மிகுதியாகும், சந்தோஷங்கள் மிகுதியாகும், வெற்றிகள் மிகுதியாகும். இதெல்லாமே 5ஆம் இடம். இதெல்லாமே எதனால் கிடைக்குது? பூர்வீக புண்ணியம். அப்போ இந்த பூர்வீக புண்ணியம் என்ற இடத்துல குரு பகவானுடைய சஞ்சாரம் அமரும் பொழுது இதெல்லாமே நம்மளை தேடி வருங்க. நமக்கு தேடி வந்த விஷயங்கள் சந்தோஷத்தை மட்டுமே தந்துட்டு போகக்கூடிய அருமையான காலகட்டங்க.
குறிப்பிட்ட காலத்தில் வரக்கூடிய சந்தோஷங்களை, வெற்றிகளை நம்ம கெட்டியாக பிடிச்சிக்கிட்டோம் அப்படின்னா அடுத்து வரக்கூடிய காலகட்டம் எல்லாமே அதை வச்சு நம்ம பெரிய பெரிய வெற்றிகளை தேடிக்கொண்டே போகலாங்க. ஒரு தொடக்கம் தாங்க ஒரு மிகப்பெரிய வெற்றிக்குண்டான ஆரம்பம். அப்போ இந்த 5ஆம் இடத்துக்கு உண்டான விஷயத்தை இன்னைக்கு தொடக்கமாக எடுத்துக்கோங்க. மிகப்பெரிய வெற்றி தனுசு ராசிக்கு காத்துட்ருக்குங்க. பெண்களுக்குன்னு சொல்ல போனோம்னா ஏற்கனவே சொல்லியாச்சு, புத்திரஸ்தானம் முழுமையாக குழந்தை பேருக்குண்டான அமைப்பு இந்த நேரத்தில் முழுமையாக இருக்குதுங்க தனுசு ராசிக்காரர்களுக்கு. அதுலேயும் குறிப்பாக இந்த பெயர்ச்சியே வக்ர பெயர்ச்சியே மூல ராசியில் மூல நட்சத்திரத்தில் தாங்க நடக்குது. அப்போ கண்டிப்பாக தனுசு ராசியில் இருக்கக்கூடிய மூல நட்சத்திரக்காரர்களுக்கு மிகுதியான நற்பலன்கள் கொடுக்கறதுக்கும் இந்த காலகட்டம் தயாராக இருக்குது. எல்லாத்தையும் விதத்தில் புகழ் கொடுக்குங்க. கண்டிப்பாக ஒரு மனிதனுக்கு பணம் எந்த அளவுக்கு தேவையோ அந்தளவுக்கு புகழும் தேவை, அந்தளவுக்கு ஒரு அடையாளமும் தேவை. அந்த இடத்துல ஒரு நல்ல ஒரு அடையாளம் இந்த காலகட்டத்தில் ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கு குரு பகவானுடைய ஆசீர்வாதம் தனுசு ராசிக்கு முழுமையாக கிடைக்குதுங்க. ஏழரை சனியில் இழந்த அந்த நற்பெயர்கள், ஏழரை சனியில் இழந்த தன்னுடைய அடையாளத்தை மீண்டும் மீட்டெடுக்கக்கூடிய அருமையான காலகட்டமாக தனுசு ராசிக்கு இந்த வக்கர பயிற்சி காலம் இருக்குது. பயன்படுத்திக்கலாம் நம்ம தான் அப்படின்றது தான். இது எல்லாத்துக்கும் மேலே முழுமையான இறையோட அனுகிரகமும் நமக்கு முழுமையாக கிடைக்கணும் அப்படின்னா அவங்கவுங்களுடைய குலதெய்வத்தை முழுமையாக வழிபாடு பண்ணுறதை தாண்டி இந்த தனுசு ராசிக்காரர்கள் இப்போது இந்த ராசிக்கு 4ஆம் இடத்துல ராகுவும் 10ஆம் இடத்துல கேதுவும் அமர்ந்த இந்த காலகட்டத்தில் குருவாயூரப்பனை வழிபாடு பண்ணுறது மூலிமா மென்மேலும் பலன்கள் கிடைக்கும். தனுசு ராசிக்கு தொட்டது தொடங்கக்கூடிய அருமையான நேரம். எல்லா வகையிலும் இதுக்கப்புறம் தனுசு ராசிக்கு ஏற்றங்கள் சொல்லக்கூடிய காலகட்டமாக இந்த சூழ்நிலை உருவாகி கொண்டே இருக்கிறது. மென்மேலும் வெற்றிகள் கிடைக்கும். நன்றி, வாழ்த்துக்கள்.